விஜய், தேமுதிக, டிடிவி தினகரன், ஒரு இவர் ஓபிஎஸ், இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு நாலு பேர் சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சாவதா ரெண்டு பாமக ஒரு பாமக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
வரக்கூடிய நான்காம் தேதி மதுரையில மாநாடுன்னு அறிவிப்பு செஞ்ச ஓபிஎஸ் திடீர்னு அந்த மாநாடை ஒத்தி வச்சிருக்கிறாரு. அதையும் இதோட மிங்கிள் பண்ணி பார்க்கலாமா?
இல்ல, ஒரு ஒரு கதை ஓபன் பண்ணி வைப்பாங்க எப்போதுமே. ஒரு இடத்த மூட போறோம்னா நான் ஒரு கதை திறந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி. தினகரன் என்ன சொல்றாரு, என்டிஏல இருக்கிறீங்களா தொடர்றீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அது அவங்களே சொல்லட்டுமே அப்படின்ட்டாரு. நான் ஒன்றும் கவலைப்படல அப்படின்றது ஒரு அர்த்தம். இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோட்டை விட்டு தேமுதிகனுடைய பலம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் பாத்தீங்க பாத்தீங்க அப்படின்னா.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அலாவுதீன்.
தொடர்ந்து தினமும் வந்து அரசியல்ல பரபரப்பா போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எடப்பாடி நம்மளை முதுகுல குத்திட்டாரு, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தைகள்ல பேசியிருக்கிறாங்க பிரேமலதா விஜயகாந்த். இதை வந்து நம்ம இந்த வரக்கூடிய இருபத்தி ஆறுல தேர்தலில் தேமுதிக அதிமுக கூட்டணி முறிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஒண்ணு. அடுத்ததாக வந்து டிடிவி தினகரன் வந்து விஜய் பக்கம் பேசக்கூடிய ஒரு மூவும் போய்கிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க அந்த ரெண்டு விஷயத்தையும்?
ரொம்ப ஒரு முக்கியமான விடயங்கள் இது ரெண்டுமே. ஏன் அப்படின்னம்னா, இவங்க பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்டு அவ்வாறு பேசுவதற்கும் அவங்களுடைய அந்த கோரிக்கையும் நியாயமானதுன்னு நான் கருதுறேன்.
ம்
இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோட்டை விட்ட ஒரு இடம்.
ம்
தேமுதிக கடந்த தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா கடலூர், சிதம்பரம், அப்புறம் இந்தாண்ட வந்தீங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், இப்படி வரிசையாக பல தொகுதிகளில் தேமுதிகவனுடைய ஓட்டு பலத்தினால அதிமுக குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தை தோத்துச்சு.
ம் ம்
அவங்களும் ஒரு இடத்துல தோத்தாங்க, விருதுநகர்ல குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தை தோத்தாங்க. ஆனா அதுக்கு ஏற்ற அங்கீகாரத்தை இவங்க தரல. இவங்களுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்குது. ஆனா இவங்க பல இடங்களில் டெபாசிட் இழந்தாங்க.
ம்
ஆனா தேமுதிகவனுடைய பலம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பாத்தீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ரொம்ப பலமாவே சோப்பு உதவி பண்ணியிருக்காங்க. அதாவது ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குது அதிமுகனுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு.
ம்
அந்த தொகுதி வைஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா மக்களவை தொகுதி வைஸ் அப்படியேப்பட்டவங்களுக்கு ஒரு மக்கள் ஒரு இதை தூக்கி எடுத்து கொடுத்துட்டு இருக்கலாம். மக்களவை தொகுதியை மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுத்துருக்கலாம். அதை வேற நீங்க வந்துட்டு எழுதி கொடுத்துட்டு தேதி போடாத ரொம்ப சாமர்த்தியமா நீங்க பண்றதுன்றது அரசியல்வாதிகளுக்கு புரியாதான்னு.
ம்
அரசியல்வாதிகள் பொதுவாக மக்களை ஏமாத்துவாங்க, ஆனால் கூட்டணி கட்சிகளை ஏமாற்றக்கூடாது.
ம்
அந்த இடத்துல வந்துட்டு எடப்பாடி தவறு எடுத்து விட்டாருன்னு கருதுகிறேன். அவருடைய அனுபவத்துக்கு அவருடைய அரசியலுக்கு உரிய மதிப்பை நான் தர்றேன். ஆனால் அவர் பண்ணது இது தப்பு.
ம்
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய பிரசன்ஸ் ரொம்ப தெளிவாக தெரியுது. இங்கே எங்கெல்லாம் அவங்களுடைய ஓட்டு பேங்க்கு இதெல்லாம் நம்மளுக்கு வெறும் எழுபதாயிரம் ஓட்டில் தான் வந்துட்டு சேலத்தில் தோத்தாங்க. நாற்பதாயிரத்து சொத்து தான் கள்ளக்குறிச்சி. ஏற்கனவே ஒன்றரை லட்சம் ஓட்டில் ஜெயிச்சாரு கிட்டத்தட்ட இவர் ரவிக்குமார். இந்த முறை ஐம்பதாயிரம் ஓட்டு தான். இது அனைத்துக்கும் காரணம் தேமுதிக அவனுடைய ஓட்டும் வேணாம்.
ம்
அப்போ நீங்க அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்துட்டு நீங்க மதிக்கணும் இல்லையா?
ம்.
அவங்களுக்கு உரிய இடத்த கொடுக்கறதா மதிக்கிறதுன்றது பேரு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அப்போ அந்த இடத்தை அவர் செய்ய தவறிட்டாரு. அவங்க வந்துட்டு அதை நொந்து போய் சுட்டி காட்டுறாங்க. இது அதிமுகவோட அவங்க சேர்றதுக்கான வாய்ப்பை கதவு மூடிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
இது ஒரு பக்கம் இப்படி. ஆனா அதனால அவங்க திமுக பக்கம் போவாங்களா? அது கேள்விக்குறிதான்.
ம்.
ஏன்னா அங்கே ஏற்கனவே வந்துட்டு ஹவுஸ்ஃபுல் போர்டு தொங்குது.
ம்.
அதில் எப்படி இவங்க குறைஞ்சபட்சம் இவங்க வந்துட்டு ஒரு பதினஞ்சு சீட்டாவது கேட்பாங்க.
ஆனா அப்பப்போ முதல்வருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க பிரேமலதா விஜயகாந்த்.
இல்லை, ஒரு ஒரு கதவை ஓப்பன் பண்ணி வைப்பாங்க எப்போதுமே. ஒரு இடத்த மூட போறோம்னா நான் ஒரு கதவை திறந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போ நம்மளுக்கெல்லாம் இறைவன் கதவை திறந்து வைப்பான், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அவங்களே கதவு திறந்து வைக்கணும், கதவு ஜன்னலும் திறந்து வைக்கணும், அப்படி அவங்க பண்றாங்க. இதுல இது அப்படியே எடுத்து வந்துட்டு தினகரனுடைய இடத்துல வந்துட்டு கொத்து கோத்து பாருங்க. தினகரன் என்ன சொல்றாரு? என்டிஏல இருக்கிறீங்களா, தொடர்றீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அது அவங்களே சொல்லட்டுமே அப்படின்ட்டாரு. நான் ஒன்றும் கவலைப்படல அப்படின்றது அர்த்தம்.
ஆமா.
புரியுதுங்களா? நான் என்டிஏல தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் ஒன்றும் எனக்கு இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே தனித்து நின்று இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கினவர்.
ம்.
இத்தனைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பூத்துல வந்துட்டு அவருடைய அவருடைய சின்னத்துக்கு ஒரு ஓட்டு கூட போலாகாதபடி பாஜக பார்த்து காலி பண்ணிட்டாங்க.
ம்.
அது எப்போதுமே நடக்கும், இவிஎம்ல நடக்கக்கூடிய அந்த திருட்டுத்தனம் அதை பண்ணிட்டாங்க, காலி பண்ணிட்டாங்க. அதை ஒரு கேள்வியெல்லாம் எழுப்பினாரு, ஒரு பதிலும் இல்லை. என் பூத் ஏஜென்ட் இருக்கிறான், அவங்களோட குடும்பம் இருக்குது, அங்கே என்னோட கட்சி இருக்குது, இவ்வளோ பேருக்கு கூட எனக்கு ஒரு ஓட்டு விடக்கூடாதா அப்படின்லாம் அவர் கேட்டு பார்த்தாரு. ஆனால் ஒன்றும் தேர்தல் ஆணையம் தான் மோடி மாறியாது, மோடிக்கு முன்னாடியிலேருந்து அது அவமானம் காக்க ஆரம்பிச்சிச்சு, முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாத சட்டப்பேரவை தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இருபது முப்பது தொகுதிகளில் தென் மா தென் மாவட்டங்களில் திமுக அதிமுகவுடைய வெற்றி அவர் பாதிச்சிருக்கிறாரு.
ம்.
அப்போ இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு உரிய மரியாதையை மக்களவை தேர்தலில் கொடுத்துருக்கணும் பாஜக, அது கொடுக்கல. இப்போ அவர் என்ன சொல்றாரு, அவங்கள போயிட்டு கேளு, அவங்க ஓகேன்னா பார்க்கலாம், இல்லாட்டி டிசம்பர்ல வேற ஒரு அலையன்ஸு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்றாரு, வேற ஒன்றும் சொல்ல.
ம்.
ஆனா அதே நேரத்தில் அவர் இன்னொன்று சுட்டி காட்டுறாரு, அதான் கவனிக்கணும், அதான் அரசியல். விஜயனுடைய வருகை வந்துட்டு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ட்டாரு.
ம்.
அது யாருக்கு மெசேஜ் அப்படின்னோம்னா, விஜயனுடைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், நாங்களும் அவரோட சேர்ந்துக்கிறோம், அப்புறம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சந்திப்பீங்க அப்படின்ற மாதிரி தான். இப்போ விஜய் ஒரு பக்கம், விஜய், தேமுதிக, டிடிவி தினகரன், ஒரு இவர் ஓபிஎஸ், இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு நாலு பேர் சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அஞ்சாவதா ரெண்டு பாமகல ஒரு பாமக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அந்த அலையன்ஸ் வந்துட்டு ரெண்டாவது இடத்துக்கான கடுமையான போட்டி நிலவும்.
ம்.
புரியுதுங்களா? அவங்களும் ஜெயிப்பாங்க. அப்படியேப்பட்ட ஒரு நிலை வரும். ஏன்னா அது ரெண்டு இடத்துல வந்துட்டு அதிமுக வரது கூட வந்துட்டு இந்த இந்த ஃபேக்ஷனுக்கு தான் வந்துட்டு சசிகலாவும் ஆதரிச்சிருவாங்க.
ம்.
அப்படி வந்துச்சுனோம்னா ரொம்ப ஒரு கஷ்டமான நிலை அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஏற்பட்டுரும்.
ம்.
இவங்களுக்கு எங்களுக்கு உரிய இடம் வேணும், எங்களுக்கு உரிய மரியாதை வேணும், எங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்ற அடிப்படையில் தான் அவங்க கேட்குறாங்க. இதை பாஜக வந்துட்டு எப்படி அனு அனுசரிக்க போகுதுன்னு பொறுத்திருந்தா பார்க்கணும்.
வரக்கூடிய நான்காம் தேதி மதுரையில மாநாடுன்னு அறிவிப்பு செஞ்ச ஓபிஎஸ் திடீர்னு அந்த மாநாடை ஒத்தி வச்சிருக்கிறாரு. அதையும் இதோட மிங்கிள் பண்ணி பார்க்கலாமா?
என்னன்னு முடிவெடுக்காது எதுக்கு மாநாடு?
ம்.
அவ்வளோதான். நம்மளோட அடுத்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன தெரியாது. எதுக்கு மாநாடு போட்டுக்கணும்? அது கொஞ்சம் தள்ளியே போடலாமே. அதை இப்படி கூட எடுத்துக்கிறலாம். பாஜக கூட ஒரு இடம் கொடுத்துருக்கிறாரு பார்ப்போம் அப்படின்ட்டு. ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது, பார்ப்போம். ம்
சமீபத்துல இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க, திரு விஜய் அவர்களுடைய வருகை திமுகவுக்கு தான் பிளஸ் அப்படின்னு சொல்லி. இது இப்போ ஒரு பத்து மாதத்துக்கு முன்பாக இந்த கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எட்டு மாதங்கள்ல கூட்டணி மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அதே போல டிடிவி தினகரன் இவர்களெல்லாம் இன்னும் விஜய் பக்கம் போவதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்படிங்கும்போது இந்த கருத்து கணிப்பை நம்ம எடுத்துக்கிட முடியுமா?
இல்லை, இந்த கருத்து கணிப்பை வந்துட்டு நீங்கள் நல்லா தமாஷா பார்க்கணும் எப்போதுமே. கருத்து கணிப்பை எவ்வளோ பேர்கிட்ட எடுத்தாங்க, என்ன அதனுடைய சாம்பிள் அமௌண்ட்டு, எவ்வளோ வேல்யூ அது, இதெல்லாம் கணக்கு.
ம்
அது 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 ஒரிஜினலாக ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தடாலஜி படி பார்த்தீங்கன்னா இவங்க எடுக்கிறதெல்லாம் கருத்து கணிப்பே கிடையாது.
ம் ம்
அந்த இந்தியா டுடே சி ஓட்டனுடைய நோக்கம் என்னது? இன்னமும் மோடி செல்வாக்கு தான் இருக்குதான்.
ம்
அந்த இடத்துல இருந்து இறங்குவோம் கீழே. நம்ம கீழே தமிழ்நாட்டை சுற்றி வர வேணாம், மேலேயே பார்ப்போம்.
ம்
மோடிக்கு செல்வாக்கு இருக்குதாமா?
இல்லைன்னு தானே சொல்றாங்க.
அப்புறம் நாறுது நாடு முழுவதும் அவருடைய கதை எல்லா இடத்துலையும் பிச்சுக்கிட்டு போகுதுங்க.
ஆ
எல்லாம் ரிஜெக்ட் பண்றான் மோடியினுடைய தலைமையை.
இல்ல அந்த கருத்து கணிப்பு அது சொல்லுது இல்லையா?
அதுக்கு தான் அந்த கருத்து கணிப்பு. மூட் ஆஃப் the nation பேர். ஆறு மாசம் ஒரு முறை இன்னும் மோடி தான், இன்னும் இப்படிதானே நீங்க சொன்னீங்க.
ம்
இன்னும் மோடி தானே உடனே மோடி நானூறு சீட்டுக்கு சொன்னாரு. ஆனா எத்தனை சீட்ல அவர் வந்தாரு?
ம் இல்ல இல்ல.
நானூறு சீட்டு வந்தாரா? அப்போ உங்களுடைய கருத்து கணிப்பு என்ன ஆச்சு? இதுக்காக நீங்க யாரும் தூக்க மாட்டிட்டு சாகணும்னு நாங்க சொல்லலை.
ம்
ஆனா you are abusing the statistical methodology as science.
ம்
ஒரு பெரிய பாப்புலேஷனுடைய முடிவை ஒரு கரெக்டாக ஒரு சாம்பிள் எடுப்பதன் மூலமா பிரதிபலிக்க முடியும் அப்படின்றது தான் வந்துட்டு ப்ராபபிலிட்டி தியரி, ரைட்டா?
ம் ம் கண்டிப்பா.
அது நிறைய இருக்குது. Poisson distribution, binomial distribution, analysis of variance ஏகப்பட்ட நான்லாம் அதெல்லாம் படித்தவன்.
ம்
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்றது it is not a joke, but you can make it as a joke. அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்தியா டுடே சி ஓட்டர். ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அவங்க. மோடியினுடைய செல்வாக்கு காரணம் இதெல்லாம் அப்படி சொல்லி பத்து காரணம் சொல்லி இன்னைக்கு பார்க்கலாம். இந்திய மக்கள் வாக்களிக்க போற மக்கள் கிட்ட பத்து காரணம் இருக்குது, மோடி இதுக்காக தான் ஓட்டு போட போறாங்க அப்படின்னு நீ சொல்லிட்டு நீ கருத்து கணிப்பு பண்ணிட்டு இருந்தா நான் ரைட்டு ஓகே. அடுத்தபடி தமிழ்நாட்டுக்கு வருவோம். என்ன அடிப்படை உனக்கு?
ம்
முப்பத்தொன்பது மூணுன்னு சொல்ற, எப்படி அது? நாற்பத்தெட்டு, இவங்க நாற்பத்தேழு, இதெல்லாம் என்னது? அதாவது எதிர்கட்சியுடைய செல்வாக்கு அதிகரிச்சிருக்குதான், புரியுதா?
ம்
ஸோ இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா டுபாக்கூருங்க. அதெல்லாம் என்ன சொல்லணும் அப்படின்னம்னா the mood of the people அப்படின்னம்னா அது வந்துட்டு உத்த யாருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்க சொல்லுவாங்க, நான் அவர் ஓட்டு போடுவேன், யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, ஆ இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன், இப்படியெல்லாம் சொல்லிட்டு போகிறது இல்லை கருத்து கணிப்பு. ஒரு கொஷினரை கொடுத்து ஒரு பத்து கொஷினரில் இந்த ஆட்சி எந்த அந்த அடிப்படையில் உங்களை வந்துட்டு இம்ப்ரெஸ் பண்ணியிருக்குது அப்படின்றதெல்லாம் கேட்கணும்.
ம்
கேட்டோம்னா ரைட்டு ஓகே. அப்படி நீங்கள் வந்துட்டு விஜய் கிட்ட வந்துருந்தீங்கன்னா தெரியும், நீங்கள் கொடுத்த எர்லியர் போல்ஸில் வந்துட்டு பன்னெண்டு பர்சன்ட்டு மற்றவர்கள், இப்போ பதினஞ்சு பர்சன்ட்டு அப்படின்னு உடனே அப்படி மொத்தம் மூணு பர்சன்ட் விஜய்க்கு.
ம்
அதானுங்க, விஜய் இல்லாதப்போ பன்னெண்டு பர்சன்ட் அதர்ஸ், விஜய் வந்ததுக்கு அப்புறம் பாஞ்சு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தானே.
ஆமா.
அப்ப இது எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும், புடலங்காய் ஏற்படுத்தும்னு அவன் சொன்னது எப்படி சரி, மற்றவங்க விவாதிக்கிறது எப்படி சரி? தாக்கத்தை ஏற்படுத்தணும்னா மக்கள் மனதிலிருந்து அது வெளியில வரணும்.
ம்.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல நீங்க டிரைவ் பண்ணக்கூடாது. டேட்டால இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து நீங்க பண்ணணும்.
ம்.
புரியுதுங்களா? சாம்பிள், டெஸ்ட்டு, இன்ஃபரன்ஸ், இன்ஃபரன்ஸ்ல நீங்க வரணும். இந்த டேட்டா தான் இப்படி தான் பேசணும்னா டேட்டா வர. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். இதோ பாருங்க, usual unusual patterns in Bihar deleted voters list data probe அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீனிவாசன் ரமணி அப்படின்ற ஒரு டேட்டா அனலிஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. இதை பார்க்கணும் யோகேந்திர யாதவனுடைய உதவியோட.
ம்.
இதை படிச்சு பார்த்தாங்கன்னா தெரியும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்றது எப்படி அந்த டேட்டால இருந்துட்டு அவர் இன்ஃபரன்ஸ் எடுத்திருக்கிறாருன்றதை பார்க்கணும்.
ம்.
இதை படிச்சு பார்த்தோம்னா எனக்கே கௌரவமா இருந்தது. ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகை நம்ம சமூகத்துல வருதா அப்படின்ட்டு நீங்க எந்தோ நினைச்சு பெருமையா இருக்குது. இதுதான் அனாலிசிஸ். நீங்க சொல்றது என்ன அப்படின்னம்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு ஒன்றத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஏமாத்துறீங்க, அதான் இது, வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அதனால இதுல இருந்து யார் யார் என்னென்ன கன்க்ளூஷன் எடுக்கிறாங்களோ அவ்வளவும் பார்த்தீங்கன்னா அறியாமைன்னு அர்த்தம்.
இந்த கருத்து கணிப்பு எல்லாமே வந்து ஒரு ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல நோக்கம் உடையது.
ஆ.
நீங்க அதுல அவங்களுடைய நோக்கம் என்னது? மோடிக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, ஆஹ் இங்க பாருங்க தமிழ்நாட்டுல எப்படி ஒண்ணு ஆகுது, தமிழ்நாட்டுல இவர் தான் ஜெயிப்பாரு, ஆனா இப்படி இருக்குது.
ம்.
இதெல்லாம் என்னது? இதெல்லாம் நீ நான் என்ன கேட்கிறேன்னா ஸ்டாலின் தான் மீண்டும் வருவார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னம்னா அது சொல்லாத நீ, அது யார் வேணாலும் போற போக்கில் வந்துட்டு சொல்லிட்டு போகலாம், அது இல்லை பிரச்சனை.
கரெக்ட். ம்.
பிரச்சனை என்ன அப்படின்னம்னா ஏன் அது சொல்லணும், எந்தெந்த அடிப்படையில் அப்படின்றது மக்கள் வாயிலிருந்து வந்ததை நீ சொல்லணும். இந்த மாதிரி நாங்கள் கேள்வி கேட்டது நாற்பத்தி ஏழாயிரம் பேர் மக்கள்ல இப்போ இருபத்தெட்டாயிரம் பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் அவர் வரணுன்றதை விரும்புகிறாங்க. என்னென்னதுக்காக அப்படின்னம்னா ஒன்று நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன், வாக்குறுதியை நிறைவேற்றினாரு, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு அப்படின்னு. மீதி இருக்கிறவங்க என்னாச்சு, பத்தொன்பதாயிரம் பேர் அவங்க எதிர்க்கிறாங்க, இந்தந்த காரணத்தை எதிர்க்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களுடைய சாய்ஸ் யாரா இருக்குது, அதுல எடப்பாடிக்கு எவ்வளோ போகுது, விஜய் அப்படி சொன்னா அது ரைட்டு.
ம்.
நீ உன் சாம்பிள் சைஸும் சொல்லலை, அவங்க என்ன காரணத்துக்காக தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லலை, வெறும் மொட்டை சாத்தான் குட்டையில விழுந்தான்ற கதையில நீங்க வந்துட்டு போடுறேன்னா it is not statistics. That is what I'm telling, it has a motive but not the truth.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.